அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். உயிர் இருந்தும் இறந்தவர்களுக்கு சமம். தன்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்களுக்கு அவனை திக்ரு செய்யாதவருக்கு உதாரணமாகிறது. உயிருள்ளவர்களையும் இறந்தவர்களையும் போன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். விளக்கமா சொல்றேன். உயிர் வாழ்வது அனைவர்களுக்கும் விருப்பம்தான். மரண தருவாயில் அனைவரும் பயப்படுவார்கள். திக்ரு செய்யாத மனிதர்கள் உயிருடன் இருந்தாலும் அவர்கள் இறந்து விட்டது போன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது திக்ரு செய்பவரை துன்புறுத்துவது உயிருள்ளவரை துன்புறுத்தியது போன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்தல் மனதில் ஈரத்தன்மையும் மென்மையும் ஏற்படுகிறது. மக்களே, திக்ரை விட்டுவிடும் பொழுது நப்சுடைய வெப்பத்தினாலும் மன இச்சையினாலும் என்ற நெருப்பினாலும் இதயம் காய்ந்து கடினமாகிறது. இதனால் உறுப்புகள் அனைத்தும் கடினமடைந்து காய்ந்த விறகுகளை போன்றாகிறது. தொழுகையை விட்டு நீங்கி நேர்வழியை விட்டும் கோணலாகி விடுகிறது. அவற்றை நேராக முற்படும் பொழுது காய்ந்த குச்சியை போல் அவை ஒடிந்து விடுகிறது. மக்களே, வளைத்தாலும் வளைவதில்லை. எனவே அவற்றை ஒடித்து நெருப்புக்கு எரிப்பதற்குத்தான் பயன்படுத்த முடியும். சற்று எச்சரிக்கையாக இருங்கள் மக்களே. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.